அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ரமலான் பிறை இருபத்தி ஒன்பது, அதாவது லைலத்துல் கத்ருடைய இரவை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தினத்தில் நம்ம இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு மக்ரிப்ல இருந்து நமக்கு இந்த இருபத்தி ஒன்பது பிறை தொடங்க இருக்கு. இன்றைக்கே நம்மள பலரும் பண்ணக்கூடிய தவறு என்ன அப்படின்னா, இருபத்தி ஏழு முடிஞ்சிருச்சு அப்படின்னா லைலத்துல் கத்ருடைய இரவு நமக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய மிச்ச மூன்று நாட்களை எந்த அமலுமே செய்யாமல் வீணாக கழிப்பாங்க. ஏன்னா இருபத்தேழுக்கு முன்னாடி எல்லாம் குரானை அதிக அளவில் ஓதிட்டுருப்பாங்க. ஆனால் இந்த மூன்று நாட்களுக்கு குரானும் ஓத மாட்டாங்க, நிறைய அமல்களும் செய்ய மாட்டாங்க. சாதாரணமாக எப்பவும் போல் இருக்கக்கூடிய நாட்கள் மாதிரியே இதை கழிப்பாங்க. ஆனால் அப்படி கிடையாது. ரமலான் பிறை இருபத்தி ஒன்பது வரைக்குமே லைலத்துல் கத்ருடைய இரவு எந்த இரவு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஒரு சமயம் இன்றைக்கு மக்ரீபில் கூட நமக்கு லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கலாம். அதனால் எல்லோருமே இந்த இரவில் அதிகமாக அமல் செய்ய முடியாவிட்டாலும் கூட உங்களால் முடிஞ்ச அளவிற்கு அமல்களை செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் அதிகம் துஆ கேளுங்க. ஏன்னா நம்ம ரமலான் பிறை இருபத்தி ஏழில் மட்டும் அதிக அளவில் துஆ செய்கிறோம், எல்லாருமே தூங்காமல் நிறைய அமல்களை செய்கிறோம். ஆனால் இந்த இருபத்தி ஒன்பதை யாருமே கவனிக்கிறது கிடையாது. ஆனால் இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்டதுலேருந்து நீங்கள் எல்லோருமே இந்த ஒரு நாளையும் பயன்படுத்துங்க, இந்த நாளையும் அமல்களை அதிகப்படுத்துங்க. நமக்கு இந்த நாள் கூட ஒரு புனிதமான லைலத்துல் கத்ராக இருக்கலாம். எனவே இந்த ஒரு இரவில் நம்ம செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு அமலை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது இன்றைக்கு இஷாவுக்கு பிறகு நீங்கள் ஒரு இடத்துல உட்கார்ந்து இந்த சூறாவை நீங்கள் நியத்து வைங்க. நம்ம ஒரு முறை தான் ஓத போகிறோம். ஆனால் ஓதக்கூடிய முறையில் சில வித்தியாசங்களை பண்ணி நம்ம ஓதணும். இப்போது இந்த சூறாவை நம்ம ஏன் இந்த இரவில் ஓதணும், இதனுடைய சிறப்பு என்ன, அது என்ன சூறா அப்படிங்கிறது எல்லாம் நம்ம இப்போ தெளிவாக நம்ம பார்க்கலாம். அந்த சூறா தான் சூரா துஹான். இது ஐம்பத்தி ஒம்பது வசனங்களை கொண்ட கொஞ்சம் சிறிய சூறா தான். நம்ம எல்லோருமே ஓதக்கூடிய வகையில் ஒரு சிறிய சூறா தான். அரபி தெரியாதவங்களுக்காக நீங்கள் கவலையே பட வேணாம். தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன், எல்லோருமே அதை பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இப்போது இந்த சூறாவில் அப்படி என்ன சிறப்பு இருக்குது, இதை ஏன் நம்ம லைலத்துல் கத்ருடைய இரவில் நம்ம ஓதணும் அப்படின்னா, இந்த ஒரு சூறாவிலையும் அல்லாஹ் தஆலா புனிதமான இரவுகளை பற்றி சொல்கிறான். இதனுடைய மூன்று வசனங்களை நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா புரியும். ஹா மீம், ஹா மீம்க்கு அர்த்தம் என்ன அப்படிங்கிறது அல்லாஹ் மட்டும்தான் அறிவான். ஏன்னா இது இஸ்முல் ஆலம் அப்படின்னு சொல்லப்படுது. இதை தனியாக நம்ம திக்ர் செஞ்சாலே நமது துஆக்கள் அங்கீகரிக்கப்படும். இதனுடைய விளக்கம் நமக்கு தெரியாது. அடுத்தது இரண்டாவது வசனத்தில் தெளிவான இவ்வேதத்தின் மீது சத்தியமாக. அடுத்து மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், நிச்சயமாக நாம் அதனை பாக்கியமுள்ள இரவிலே இறக்கினோம், நிச்சயமாக அதன் மூலம் அச்சமூட்டி எச்சரித்து கொண்டே இருக்கின்றோம் அப்படின்னு அல்லாஹ் இந்த குரானை நமக்கு இந்த லைலத்துல் கத்ருடைய இரவில் இறக்கியதை பற்றி அறிவிப்பு செய்யக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. அதாவது முதல் மூன்று வசனங்கள் அப்படிங்கிறது நம்ம இன்றைய இரவில், அதாவது ரமலான் முடிவதற்குள்ள ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு அவசியமான ஆயத்தாக இருக்குது. அதனால் இந்த சூறாவை நம்ம எப்படி ஓதணும் அப்படின்னா, இந்த சூறாவில் இருக்கக்கூடிய முதல் மூன்று வசனங்களை நீங்கள் திரும்ப திரும்ப மூன்று முறை ஓதிக்கணும். அதற்கு பிறகு மிச்சம் இருக்கக்கூடிய வசனங்களை நீங்கள் ஒரு முறை ஓதி இந்த சூறாவை நல்ல முறையில் நீங்கள் முடிச்சுக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சூறாவை ஓதுறதுக்கு முன்னாடி நீங்கள் நியத்து வைங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாவே என்னுடைய இந்த காரியம் எனக்கு நிறைவேறணும், இந்த சூறாவை நான் நல்ல முறையில் ஓதி முடிக்கணும், இதனுடைய பலன் இதனுடைய நன்மையின் காரணமாக எனது துஆவை எனக்கு அங்கீகரித்து கொடு யா ரப்பே. இந்த ரமலான் எனக்கு பாக்கியம் நிறைந்த ரமலானாகவும் பரக்கத் நிறைந்த ரமலானாகவும் எனது துஆக்கள் அங்கீகரிக்கப்பட்ட ரமலானாகவும் மாற்றுவாயாக அப்படின்னு நீங்கள் துஆவை கேட்டுருங்க. இன்ஷா அல்லாஹ் ரமலான் முடிந்த பிறகு பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நல்ல மாற்றங்கள் வருவதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். ஏன்னா இந்த ரமலானை நம்ம எல்லோருமே அதிகமாக அமல் செஞ்சுருக்கோம், நிறைய சூறாக்களை நம்ம ஓதியிருக்கோம், நிறைய திக்ருகளை ஓதியிருக்கோம், நிறைய துவாவை அல்லாஹ்விடத்தில் கேட்டிருக்கோம். கண்டிப்பாக நமது அனைவருடைய துவாவையுமே அல்லாஹ் அங்கீகரித்து கொடுப்பான். அதுலேயும் இந்த சூறாவை இன்றைய இரவில் நீங்கள் ஓதுறதை விட்டுறாதீங்க. லைலத்துல் கதருடைய இரவில் தான் நம்ம இதை ஓதணும். கண்டிப்பாக இந்த இரவு கூட நமக்கு லைலத்துல் கதருடைய இரவாக இருக்கலாம். அதனால் யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன். எல்லோருமே இதை ஓதுங்க. இதை ஓதுறதின் காரணமாக அல்லாஹத்தால இந்த வருடம் முழுவதுமே நமக்கு செல்வத்தை பரக்கத்தா தாராளமாக கொடுப்பானாம். அந்த அளவு பரக்கத் வாய்ந்த ஒரு சூறாவாக இருக்குது. எனவே யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் இதை ஓதி பாருங்க. உங்களோட வாழ்க்கையில் அல்லாஹத்தாலா அதிசயங்களை நிகழ்த்துவான். இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோருக்குமே அல்லாஹத்தாலா எல்லா வளங்களையும் எல்லா பரக்கத்தையும் எல்லா சந்தோஷங்களையும் ஆரோக்கியத்தையும் நிம்மதியையும் மகிழ்ச்சியும் இன்னும் செல்வ செழிப்பையும் கொடுப்பானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.